என் மேல் ஒரு பூத்தொடுத்து என்னை வந்து தழுவ ஏன் இந்த பிரிவு மானே வா உனையில் கட்ட பரிமாறலாம் பசிமாறலாம்
அங்க என்னடா நீ?
மாலை இப்போது என் மோகம் பாயாதோ சொல் பூங்கோயிலே. குருவாயூரப்பா குருவாயூரப்பா நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. நெஞ்சோரத்தில் என் நெஞ்சோரத்தில் என்னை அறியா.
ம்.
அப்படி அது என்ன படம் சரவணன்? நெஞ்சோரத்தில். மேபி மியூட்ல இருக்கியா?
எவ்வளவுதான் போடுங்க.
ஹாய் சொல்றி.
பிச்சைக்காரன் படமா?
என்ன பிச்சைக்கார படம்? அடி என்ன நெ- அது பிச்சைக்கார படம்.
நெஞ்சோரத்தில் இந்த பாட்டு தெரியுமா உனக்கு? என் நெஞ்சோரத்தில்
ஆஹா, ஐயோ அது லைன் இருந்தா பாடலாண்டி. ஏய் இப்படி வா. ஓசு அப்படி போ.
என்னை அறியாமல் நுழைந்து விட்டாய்.
மூடிட்டு போடா உட்கார்றா.
நல்லா இருக்கும்ல?
இந்த பாட்டு நல்லா இருக்கும்டி.
அதிகாரத்தில் துளி நொடி நேரத்தில்
ஏய் அப்படியே என் கோழி எல்லாம் இருட்டுல எப்படி?
இந்த உயிரோடு கலந்து விட்டாய்.
அடியே
ம்.
என்னுடைய கோழி எல்லாம் எப்படி இருக்குதுன்னு இப்ப தெரியுதா? தெரியாது.
தெரியல.
ஆமா.
இருட்டுல காமிச்சிட்டு தெரியுதான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் எப்படிமா எனக்கு என்ன ஆனது மனம் தடுமாறுது எப்படி?
ம்.
மனம் தடுமாறுது விழி உனை தேடிதான் ஓடுது தேடுது நெஞ்சோரத்தில்
தெரிய மாட்டேங்குது. கேமராவை பிளாக்ல போ பேக் போட்டா எரிய மாட்டேங்குதுடி.
என் நெஞ்சோரத்தில். ஏன் வெளிய வந்துட்ட?
அது என் பையன் கொஞ்சம் வெளியே வரணும், பாத்ரூம் போகணும், அதனால வெளியே வந்துட்டேன். போயிருவோம்ல.
ம்.
ம். எங்க வீட்டுக்காருக்கு ஒடம்பு சரியில்ல.
கை வலிக்குது.
என்னன்னா சாப்பிடாம கொள்ளாம இருந்து பூரா வயிறெல்லாம் புண்ணாயி வ ரத்த கம்ப்ளைண்ட் கம்மி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதனால மூணு நாள் ஆஸ்பத்திரில ட்ரிப் எறக்கி வச்சிருந்தே.
ட்ரிப்ப எறக்கி வச்சிருந்தியா?
குளுக்கோஸ் எறக்கிட்டு இருந்தேன்டி மூணு நாளா.
குளுக்கோஸ் ஏத்துறதுன்னு தான சொல்லுவாங்க.
எந்திர்ரா
எறக்க
போட முடியாதுடா. குளுக்கோஸ் இங்க
லாங்குவேஜே புரிய மாட்டேங்குடி.
இ இந்த ஊர் லாங்குவேஜ் இதாண்டி.
ம்.
யோகின்னு போய் உட்டு போட்டு போயிருவே கம்முனு உட்காரு அடிச்சு புடுவே. சொல்லு மீனு எப்டி இருக்கிறாய்?
அப்படியே தான் இருக்கேன். போன வாரம் எப்படி இருந்த மாரிதான் இருக்கேன்.
ம். நல்லா சமாளிக்கிறீங்க டி.
தைலம் எடுமா. மா தைலம் கை வலிக்குது.
ஏமா?
பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து இந்த பையன் கைய பாத்து கண்ணு வச்சுட்டாமா.
ஏ கேலரிக்கு எது அமுக்கணும்? கண்ணு வச்சுட்டாய்ங்களா?
<laughs>
கண்ணு வைக்கிறாய்ங்க. ஏண்டி நீ ஏன் போற டைமுக்கு இது இப்போ டிஸ்கோன்னு ஒரு துளி காமிக்கிற.
சரவணன் ப்ரோ, நீங்க எந்த ஊர் சிஸ்டர்? ஏ நீ எந்த ஊருன்னு கேக்குறாரு பாரு சரவணன் ப்ரோ.
யாரு? நாங்க வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், சிட்டையபாளையம். மேட்டுப்பாளையத்திலிருந்து சிட்டாபாளையம். புளியம்பட்டி பக்கம்.
அவரு வெளிநாட்டுல இருக்காருடி.
ஓகே ஓகே அப்ப தெரியாது நம்ம ஊர் இது.
ஏய் தெரியும், இந்த ஊர்க்கார் தான். தமிழ்நாட்டுக்கார் தான்.
ம்.
சரி.
என்ன பாப்பா என்னமோ சொல்லிட்டு இருக்கா போல.
சத்தம் போடாம சிரி. அவ போனை பாத்து ஏதோ சொல்லிட்டு இருக்கா.
எனக்கு ஒரே பன்னி ரீலா வருது ஒரு பன்னி போட்டோ.
அத்.
<laughs>